இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் முத்தரசன். முத்தரசன் சொன்னா சிரிக்கிறீங்க, நீங்க அடைமொழியோட அவரை சொல்லுவீங்க, நான் அப்படி சொல்ல மாட்டேன். முத்தரசன் அவர் வந்து ஒரு பகிரங்கமாக ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். சமூக வலைதளங்களை இத்தனை நாள் அவங்களை நம்ம எல்லாரும் கிண்டல் பண்ணதுனால வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஆம், நாங்கள் திமுகவிடமிருந்து தேர்தல் நேரத்திலே காசு வாங்கினோம், அதுவும் எப்படி வங்கி கணக்கில் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணோம், ஏதோ நாங்கள் மட்டுமா வாங்கினோம், விசிகாவுக்கு வந்துச்சு, மதிமுகவுக்கு வந்துச்சுன்னு கூட்டணி கட்சிகள் யாரா இருக்கலாம் பணம் வந்ததோ எல்லாத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நான் மட்டுமா அவிசாரி, அவன் அவிசாரி, இவ அவிசாரி, இவ அவிசாரி, தோ அங்க வராளே அவ அவிசாரி, தோ வரப்போறாளே அவளும் அவிசாரி. அதாவது நான் மட்டும் பத்தினி தன்மையோட இல்ல, எல்லாருமே அவிசாரி தான். இந்த அவிசாரி கூட்டத்துல தான் நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க வன்மையா கண்டிச்சாலும் நான் அதை சொல்லியே தீருவேன். முத்தரசன் அவர்கள் ஒரு கண்ணியமான தலைவரை பார்த்து நீங்க எப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பாக்குறவங்க பாஞ்சு வரலாம், வெள்ளிக்கிழமை வெறியர்கள் கமெண்ட்ல நம்மளை திட்டலாம். ஆனா இதை நான் சொல்லியே தீருவேன். ஏன்னா கொஞ்சம் கூட கண்ணியம் இல்லாம ஒரு சந்துமுனை பேச்சாளர் போன்று மூத்திர சந்தில் நின்று கொண்டு பேசக்கூடிய ஒரு நபர் எந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துவானோ அதையெல்லாம் இந்த கட்சியின் தலைவர்களாக தர்ம போராளி அண்ணன் ஹெச் ராஜாவா இருக்கட்டும், இளஞ்சிங்கம் அண்ணாமலையாக இருக்கட்டும், தற்பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய பண்ணையாராக இருக்கட்டும், எல்லார பத்தியுமே ஒரு தடித்த வார்த்தையில இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில கடைநிலை ஊழியர்கள் அவங்க பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் எல்லாமே வந்து அந்த துவைச்சு ஒரு எளிய மனிதன் ஆடை உடுத்திட்டு வர மாதிரி தான் வருவாங்க. அதை பார்த்த உடனே அப்பா ரொம்ப எளிமையா இருக்காங்க, ரொம்ப டிக்னிஃபைடு பர்சனாலிட்டி அப்படிலாம் நம்ம தப்பு கணக்கு போடக்கூடாது. அந்த சித்தாந்தம் எவ்வளவு ஒரு அழுக்கான கேவலமான சித்தாந்தமோ, ஒரு சித்தாந்தத்தை போய் இப்படி எல்லாம் பேசலாமா? அழித்தொழிப்பு இயக்கம் அப்படின்னு ஒருத்தன் நடத்துறான்னாலே நீ இந்த சித்தாந்தத்தையே பேசக்கூடாதுன்னாலே நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, கம்யூனிசம் தட்டு கெட்டு, அதாவது சூரியன் மேற்குல உதிக்கலாம், பூமி ரிவர்ஸ்ல சுத்தலாம், பகலில் சந்திரனும் இரவில் சூரியனும் கூட ஒரு இதுல ஏற்படலாம். ஆனால் ஒரு நாளும் கம்யூனிஸ்ட் மட்டும் எதிர்கட்சியா கூட வராது. அப்புறம் தானே ஆட்சியை பிடிக்க. இந்த கற்பனையெல்லாம் தாண்டி இதெல்லாம் நடந்தா அதுவும் நடந்தா கம்யூனிஸ்ட் மட்டும் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அவங்க பண்ணக்கூடிய அட்டுழியம் மாற்று சித்தாந்தமே நீங்க பேச முடியாதுங்கிறதுக்கு மேற்கு வங்கம் ஒரு உதாரணமாக திகழ்ந்தது. தற்பொழுது கேரளா ஒரு உதாரணமாக திகழ்ந்தது.
கேரளா
இது இந்த முத்தரசன் சொல்றது எப்படி இருக்குன்னா, நான் வந்து என் பக்கத்துல ஒரு அழகான ஆண்டி இருந்தாங்க, அவங்க முதுக தொட்டேன், அவங்க பிருஷ்டத்துல அப்படி ஒரு தட்டு தட்டினேன், டங்குன்னு ஒரு தட்டு தட்டினேன், அதுக்கப்புறம் கன்னத்தை பிடிச்சி கிள்ளினேன், அவங்கள ஹக் பண்ணினேன், வேற ஒண்ணும் பண்ணலையே.
அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஏக்கங்களை இப்படிலாம் அவர் தெரிவிக்கிறதா தான் நம்ம எடுத்துக்க முடியும். நாங்கள் வங்கியில் தானே வாங்கினோம், நாங்க ராத்திரியில போய் வாங்கினோமா, அது வேற செஞ்சிருப்பானுங்க. ஏன்னா இது வந்து உண்மையிலேயே எனக்கு தெரிந்து நான் கூட பல கம்யூனிஸ்டுகளை, எளிமையான கம்யூனிஸ்டுகளை, அதாவது ஒரு வண்ணத்து பூச்சியின் மரண சாசனம்னு புஸ்தகம் எழுதினவர் மகேந்திரன். ஆர்கே நகர்ல ஜெயலலிதாவை எதிர்த்துன்னு 2014 15 இடைத்தேர்தலில் நின்று தோத்து போனாரு. ஒரு நல்ல சிந்தனாவாதி. நம்ம டெல்டா பகுதியைச் சேர்ந்த வேப்பத்தூர் பி ராமமூர்த்தி அவரா இருக்கட்டும், இப்ப இருக்கிறவங்கள கூட
அந்த சண்முகமே வந்து ஒரு கீழேந்து வந்தவர் தாங்கிறாங்க.
யாரு
இப்ப சிபிஎம் உடைய தலைவராக இருக்கக்கூடிய
சண்முகம், அவர் ஒரு இயல்பான ஒரு மனிதராக இருக்கார். அவர் வந்து திமுக அவர் லேசா அந்த கூட்டணியை விட்டு வெளில போறோங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா அன்னைக்கு இருக்கு இந்த சண்முகம் ஒத்தருக்கு அவருக்கு பதில் சொன்னா போறோம். அண்ணாமலை எப்படி பிரிச்சு மேயராரோ திமுகவை, அந்த மாதிரி சண்முகமும் திமுக ஏங்க அவங்க எவ்வளவு சாதனை பண்ணிருக்காங்க சார். நான் ஒரு 4 சாதனையை சொல்லுங்களேன். அவங்க 100 நாள் சட்டமன்றம் நடத்துவோம்னாங்க, 15 நாள் கூட நடத்துறது இல்லைங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் போட்டு வெளுக்கிறது சண்முகம் தான்.
இந்த விகடன் தொலைக்காட்சியில கூட நிருபர்கள் ஏன் உங்க கட்சி மேல அவங்களுக்கு கோபம் வருது திமுகவுக்குன்னு? அவங்க வந்து அண்ட சராசரத்துக்கு அற்புதமான ஆட்சின்னு சொன்னாங்களா, நம்ம அவங்க மேலேயே குறை சொன்னோமா, அது அவங்களால தாங்க முடியல போல இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே.
போற போக்கில் அதை வந்து நல்ல நம்ம கோபால்ஜிக்கு உண்டான நக்கல், அவருக்கு நம்ம இலகணேசனுக்கு உண்டான நக்கலோட அவர் ரொம்ப அருமையா அது பண்றாரு. அந்த சண்முகம் மாதிரியோ இல்ல பை அண்ட் லார்ஜ் சண்முகம் வந்து அவரும் நச்சு கருத்தை தான் பேசுறாரு. அவர் வந்து பிஜேபியும் சங்கத்தையும் பரிவாரையும் திட்டும்போது அவங்க வந்து ஒரு
இல்ல இப்ப திண்டுக்கல்ல பேசும் பொழுது நாங்க அடிச்சு உடைச்சிரோம் அந்த கேரளா பாணியில பேசினாரு.
அதெல்லாம் பேசக்கூடிய நபர். அதனாலதான் சொல்றேன், இந்த கம்யூனிஸ்டுகள் சித்தாந்தங்கிறது, இந்த செங்கொடிங்கிறது அது வந்து ஒரு வன்முறையை போதிக்கக்கூடிய விஷயம். ஒரு நெறியாளர் இமயம் தொலைக்காட்சியில நான் பேசும்போது, லோக்கல்ல இருக்கிறவன் அர்பன் நக்சல்ங்க, இதுல இருக்கிறவங்க எல்லாம் மாவோயிஸ்ட். அந்த மாவோயிஸ்டுக்கும் இந்த செங்கொடியை வச்சுக்கிட்டு இங்க இந்த மார்க்சியம், லெனினிசம், இந்த சிபிஐ அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் பெரிய இல்ல இல்ல இவங்க ஜனநாயக பாதைக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் சும்மா பேச்சளவுல. மைசூருக்கும் மைசூர் பாக்குக்கும் என்ன தொடர்போ அதுதான் கம்யூனிசத்துக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் உள்ள சித்தாந்தத்துக்கும் இந்த கம்யூனிஸ்டுகளும் ஜனநாயகத்துக்கும் உள்ள தொடர்பு. அந்த அளவுக்கு ஜனநாயக தன்மையற்றவர்கள். பேச்சு மட்டும் நாங்கள் விவாதித்தோம், அதை பேசினோம். WR Varadarajan ஒரு நல்ல மனுஷனை கொண்டுட்டானுங்களே அவனுங்க, போய் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு ப்ரோக் பண்ணிருப்பானுங்கன்னா எவ்வளவு கேடு கட்டவனுங்க இவனுங்க. அதனால இவர் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு, நான் பணம் வாங்கினேன், நான் வந்து ஒரு கள்ளக்காதல் மாதிரி, அப்புறம் சுபவீ கோச்சுப்பார், திருமணம் கடந்த உறவு மாதிரி நாங்க அதுக்கு பணம் வாங்கினோம், நான் மட்டுமா வாங்கினேன், சிபிஐஎம் வாங்கிச்சு, மதிமுக வாங்கிச்சு, விடுதலை சிறுத்தையை வாங்கிச்சு, அப்புறம் இந்த கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல இவனு இருக்கான்ல, அவன் என்ன கட்சி அது, மனிதநேய மக்கள் கட்சி, அவங்க வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி இவர் லிஸ்ட் எல்லாம் படிச்சுட்டு கொஞ்சம் கூட ஈரமானம் வெக்கம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம, வெக்கத்துக்கு அவங்களுக்கு என்ன இது பாருங்க, மிகப்பெரிய கார்பரேட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அந்த ஆபீஸ் இதுலயே கார்பரேட் அலுவலகம்லாம் இயங்குது.
அது ஒரு தடவை பாண்டே கேட்ட உடனே அவருக்கு வருத்தம் வேற.
அதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்கு. எனக்கு வேண்டப்பட்ட ஒரு நபர் மெட்ரோ ரயில் வர்றதுனால அவருடைய ஆபீஸை ஷிஃப்ட் பண்றதுக்கு இந்த கம்யூனிஸ்ட் ஆபீஸ்ல போய் அட்வான்ஸ் கொடுத்து இன்டீரியர் வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். அதுக்கே இவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணல இடத்த. அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு வந்து நான் ஆரம்பிக்கிற தொழிலே பிரச்சனையா இருக்குங்க, அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டேன்னா இன்னி வரைக்கும் திருப்பி கொடுக்கல. அது திரும்பி நேற்று இரவு வரைக்கும் அந்த நபருக்கு, திருச்சியை சேர்ந்தவர், பெரம்பலூரை சேர்ந்தவருக்கு இன்னி வரைக்கும் அவருக்கு அந்த பணம் செட்டில் பண்ணப்படல.
அந்த அளவு நேர்மையாளர்.
அவ்வளவு நேர்மையானவங்க, அவ்வளவு நேர்மையானவங்க. அவர் என்ன ஒரு ஹோட்டல்ல பார்த்துட்டு ஓடியாந்து, சார் அண்ணாமலை சாரை பார்க்கணும், இல்ல நயினார் அண்ணனை பார்க்கணும் அப்படின்னாரு. வாங்க, நீங்க கான்கிரீட் இதோட வாங்க, என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ நான் உங்களை அழைக்கிட்டு போறேன் வாங்க அப்படின்னு சொன்னேன். நேற்று இரவு வரைக்கும் பைசல் செய்யப்படலை. அந்த அளவுக்கு யோக்கியர்கள் இந்த கம்யூனிஸ்டுகள். அதனால அவர் 25 கோடி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகக்கு அவர் வந்து, அதுங்க வீட்டுல நாய் வளர்க்குறோம், அந்த நாய்க்கு என்ன போடுறோம் நம்ம? அன்னைக்கு வீட்டுல ஏதாவது அசைவம் ஆக்கணும்னா அந்த எலும்பு துண்டு மீந்து போனதை அதுக்கு போடுறோம். வீட்டுல நம்மளுக்கு எல்லாரும் சோறாக்கினதை நம்ம சாப்பிட்டுட்டோம்னா பிஸ்கட் இருந்தாதான் பிஸ்கட் போடுவோம். இல்லைன்னா வீட்டுல என்ன மீந்து போயிருக்கோ அதை வந்து அந்த இதுக்கு போடுவோம். அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அவங்கள்ட்ட இருக்கிறது உபரியான விஷயத்த இவங்களுக்கு கொடுத்ததே இவங்களுக்கு வந்து இவங்களை நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. நீ வந்து சித்தாந்தத்தை பேசுற, கார்பரேட்னு பேசுற, பொது வாழ்வில் தூய்மைன்னு பேசுற, ஏன் இவ்வளவு பித்தலாட்டத்தோட இருக்க, போய் 25 கோடி வாங்குறிய, இது கூலிக்கு தானே மாரடிக்கிற, நீ கூலிக்காரனா அப்படின்னு இவங்களை கேட்டோம்னு வச்சுங்க, அவ்வளவு ரோசம் எல்லாம் வரும். ரோசம் யாருக்கு இருக்கலாம்? தப்பு செய்யாதவனுக்கு இருக்கலாம், மானஸ்தனுக்கு ரோசம் இருக்கலாம். ஆனா இது ரெண்டுமே கம்யூனிஸ்ட் கிடையாது. அதனால அவர் பேசுறதை நம்ம ஏத்துக்க வேண்டியதில்லை.